பார்க்க போகிறோன்னா ஆடுகளுக்கு ஏற்படும் வந்து வலிப்பு நோய் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோய் ஏற்பட்டுச்சுன்னா ஆடுகள் வந்து திடீர்னு கீழே விழுந்துரும். உடல் முழுவதும் பார்த்திங்கன்னா நடுக்கம் வந்து வரும். குளிர் அடித்த மாதிரி ஒரு புல்லரிக்கிற மாதிரி நடுக்கம் வரும் பார்த்திங்களா, அது வாயில் பார்த்திங்கன்னா நுரையா வரும். கண்கள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா உயிரிழப்பும் ஏற்படலாம். பல இந்த ஆடு வளர்க்குறவங்க விவசாயிகள் வந்து இதை புரியாமல் என்ன செய்கிறாங்கன்னா, காற்று பிடிச்சிருக்கு, இல்லை சாத்தான் பிடிச்சிருக்கு, இல்லாட்டினா விஷம் ஏதாவது குடிச்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தவறான சிகிச்சை வந்து செய்கிறாங்க. இது வந்து ஒரு மருத்துவ ரீதியாக சொல்லணுன்னா ஒரு நரம்பு தொடர்பான நோய். இந்த வீடியோ முழுவதும் பார்த்திங்கன்னா வலிப்பு நோய் என்றால் என்ன, அதோட காரணங்கள், அப்புறம் அறிகுறிகள், அதோட வகை வகை என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உடனடி முதலுதவி, மருந்து சிகிச்சை, ஊசி என்ன போடணும், அதே மாதிரி தீவன மேலாண்மை, முழுமையான தடுப்பு முறை, அப்புறம் ஆடு வளர்க்குறவங்க செய்யக்கூடாத தவறுகள், இது அனைத்தையும் வந்து நம்ம முழு விவரமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோட உயிரை காப்பாற்றுற கூட வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு வலிப்பு நோய்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? மூளையில் உள்ள நரம்பு செல்லில் ஏற்படும் ஒரு மின்சார அலைச்சல் காரணமாக இந்த மூளை வலிப்பு நோய் வந்து வரலாம். உடல் வந்து தன்னிச்சையாக வந்து நடுக்கம் கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வலிப்பு நோய் வரும். அதே மாதிரி தசைகள் வந்து கட்டுப்பாடை இழந்து இருக்கும் பார்த்திங்களா, அப்போ வந்து வலிப்பு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட நினைவு வந்து ஒரு மாதிரி தலை சுற்றி சுற்றி கீழே விழுற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நேரத்துலையும் இந்த நேரத்தில் வந்து வலிப்பு நோய் வரும். இதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா epilepsy, convulsion, seizure disorder disorder அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு தொ தொற்று நோய் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஆட்டிலேருந்து இன்னொரு ஆட்டுக்கு பரவாது. ஆனால் என்னென்னா பராமரிப்பு தவறான முறையில் செய்யும்போது, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளம்போது, மருந்து தவறாக கொடுக்கும்போது, விஷம், அப்புறம் மூளை பாதிப்பு, இந்த காரணங்களால் வலிப்பு நோய் வந்து ஏற்படலாம். இப்போ வலிப்பு நோய் வந்து ஏற்படுறதுக்கு முக்கிய காரணங்கள் என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து கால்சியம் குறைபாடு. இது வந்து எதுலன்னா சினையாட்டுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, சினையாட்டில் வந்து பால் குறைபாடு இருக்கும்போது அதோட நரம்பு வந்து செயல்பாடு வந்து பாதிக்கும். அதனால் வலிப்பு வரும். மக்னீசியம் குறைபாடு ரெண்டாவது. பசுந்தீவனம் மட்டும் கனிம கலவை இல்லாத உணவு, இந்த மாதிரி இருக்கும்போது வலிப்பு நோய் ஏற்படும். இது என்னென்னா நரம்பு அமைப்பை வந்து ரொம்ப பலவீனப்படுத்தும் மக்னீசியம் குறைபாடு இருந்தால். அடுத்து மூணாவது பார்த்திங்கன்னா விட்டமின் பி ஒன் குறைபாடு. மூளை செயல்பாடு வந்து பாதிப்படையும், நரம்பு வந்து குழப்பம். அடுத்து விஷம்.
பூச்சிக்கொல்லி, இந்த எலி மருந்து, ரசாயன நீர், விஷச்செடிகள், இந்த மாதிரி ஏதாவது இந்த விஷச்செடிகளை தின்னாலோ அந்த எலி மருந்து ஏதாவது நம்ம வச்சுருப்போம், அதை வாயில் சில நேரம் தெரியாமல் கூட வச்சிருவோம். அப்புறம் இந்த தண்ணியில் நம்ம வேறு எதுக்காக தண்ணி கலந்து வச்சுருப்போம், அதை வந்து இதை குடிச்சிரும். அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு திடீர்னு வந்து வலிப்பு நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் என்னென்னா மூளை பாதிப்பு பாதிப்பு அடையும். இதனால் அடிபட்டுரும், விழுந்துரும், தலை வந்து தலையில் வந்து காயம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது வலிப்பு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொற்று நோய்கள் என்னென்னா லிஸ்டீரியா, டெட்னஸ்ஸு, ப்ரூசெல்லா இப்படி இருக்கும்போதும் அந்த தொற்று நோய்கள் வரும்போது வலிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி வந்து ஆடுகளுக்கு வந்து இல்லாமல் போகும்போது வலிப்பு நோய் வந்து வரும். அதே மாதிரி இந்த ரொம்ப காய்ச்சலாக இருக்குது ஆட்டுக்கு, நம்ம பார்க்காம விட்டுருப்போம், நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படி சொல்லிட்டு நம்ம விட்டுருப்போம். அப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு வலிப்பு நோய் வந்து அது வந்து சாஞ்சிரும். இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன அறிகுறிகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? திடீர்னு பார்த்திங்கன்னா ஆடு வந்து கீழே விழுந்துடும். கால்கள் வந்து அதோட கால்கள் வந்து ரொம்ப வெறப்பாக ஆகும், உடல் வந்து நடுக்கம் கொடுக்கும். அதே மாதிரி ஆடு வந்து பல்லை கடிச்சிக்கிட்டே இருக்கும், வாயில் வந்து நுரை வரும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்கள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மூச்சு திணறல், அப்புறம் நினைவில்லாத நிலை, எழுந்து நிற்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துடும். இந்த மாதிரி இருந்தாலும் வலிப்பு நோய் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னறிவிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வலிப்பு நோயோட வகைகள் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு லேசான வலிப்பு, மிதமான வலிப்பு, கடுமையான வலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமாக வந்து பிரிச்சிடலாம். இப்போ லேசான வலிப்பு வந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக நடுங்கும், நடுங்கிட்டு கண்களை வந்து சுழலும். இந்த மாதிரி இருக்கும்போது லேசான வலிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து அவ்வளோவா நம்ம எஃபெக்ட் ஆடு வந்து எஃபெக்ட் ஆகாது. மிதமான வலிப்பு வரும்போது என்னென்னா ஆடு வந்து கீழே விழுந்துடும், உடல் வந்து நடுக்கம் கொடுக்கும். அடுத்து கடுமையான அந்த வலிப்பு மட்டும் கண்டிப்பாக வரவே கூடாது. ஏன்னா ஃபிக்ஸ் வந்த மாதிரி அதை வந்து ஆயிரும், மூச்சு திணறல் வந்துடும். இது வந்து உயிருக்கு கூட ஆபத்து வந்துடும். ஃபஸ்ட்டு ஆடு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே பயப்படக்கூடாது. அது பக்கத்தில் ஏதாவது கூர்மையான ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா அதை அங்கேருந்து அகற்றிடணும். வாயில் எதுவுமே வைக்கக்கூடாது, தண்ணியும் அது மேலே ஊற்றக்கூடாது. தலைக்கு வந்து காயம் ஏற்படாமல் இருக்க அதோட அதை போய் நல்லா பாதுகாக்கணும். தலையில் ஏதாவது காயம் வேறு இதில் இடிச்சு கீது அதை தலையில் காயம் பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருப்போம்ல, அதனால் அதை தனி இடத்துல வச்சிடணும், நிழல்ல தூக்கி வச்சிடணும். இதுக்கு மருந்து சிகிச்சை என்னென்னா கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனை கண்டிப்பாக இருக்கணும். பொதுவாக பயன்படுத்த மருந்துகள் நம்ம பார்த்துடலாமா? Calcium injection, magnesium injection, vitamin B complex, thiamine injection, anti convulsant drugs, antibiotics. இது வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தால் மட்டும், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பொதுவாக பயன்படுத்துகிற மருந்து. இதெல்லாம் வந்து நம்ம மருத்துவரோட ஆலோசனை கேட்டு போடுறதே ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தீவன மேலாண்மையில் கனிமை க கனிம கலவை தினமும் கொடுக்கணும். உப்பு கலவை, பசுந்தீவனம், அதுக்கப்புறம் உலர் தீவனம் சமநிலையில் வந்து கொடுக்கணும். சுத்தமான தண்ணி, அதே மாதிரி விச் விஷ செடிகள் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த பக்கம் போக விடாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி முழுமையான தடுப்பு முறைன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஆட்டுக்கு வந்து கனிம கலவையை கட்டாயம் கொடுக்கணும். அதே மாதிரி விட்டமின் சப்ளிமெண்ட் வந்து கொடுக்கணும். விஷமில்லாத சூழல், அப்புறம் தடுப்பூசி கரெக்டான நேரத்துக்கு கொடுத்துடணும். சுத்தமான தண்ணீர், அடிக்கடி வந்து அதுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே வந்து கால்நடை மருத்துவரை வந்து பரிசோதனை செய்யணும். அதே மாதிரி சினை ஆடுகளை வந்து தனியாக பராமரிக்கணும். ஏன்னா அந்த ஆடுகளுக்கு வந்து கூடுதல் சத்து கண்டிப்பாக அவசியம் வேணும். இப்போ ஆடு வளர்க்குறவங்க செய்யக்கூடாத தவறுகள் என்னென்னு தெரியுமா? இப்போ வலிப்பு வந்துச்சுன்னா உடனே நம்ம கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு எல்லா என்னென்ன செய்யணுமோ மருந்து போடுறது, ஊசி போடுறது எல்லாமே வந்து செய்யணும். ஆனால் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஏதோ அதுக்கு ஆட்டுக்கு வந்து ஏதோ பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மந்திரம் பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யவே கூடாது. அதே மாதிரி தாமதமான சிகிச்சை செய்யக்கூடாது, தவறான ஊசியும் போடக்கூடாது. ஒரு ஆட்டு உயிர் என்பது வந்து நம்மளோட குடும்ப வருமானம். அது சரியான அறிவு, பாதுகாப்பான வளர்ப்பாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யுங்க, ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே. நாளைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும், வேறு என்ன வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆடு சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி கமெண்ட் பாக்ஸில் சொல்ல முடியல அப்படின்னா கால் பண்ணி வந்து கேளுங்க. இல்லாட்டினா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் ரிப்ளை பண்ண லேட் ஆகும், அதனால் வந்து தப்பாக நினைக்காதீங்க யாரும். நாளைக்கு பார்க்கலாம்.